ஓம் ஸ்ரீ varahi தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு எது தேவைப்பட்டாலும் அதை கொடுக்க முழு பொறுப்பும் கடமையும் எனக்கு தானே இருக்கு. அதனால தான் உன் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றும் விதமாக உன் பண கஷ்டம், மன கஷ்டம், மன வருத்தம்னு அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைப்பதற்காகவே இந்த varahi அம்மா தஞ்சாவூர் பெரிய கோயிலில் என் கருவறையில் இருந்து உனக்காக நீ எதிர்பார்த்ததை விட அதிக பணத்தை மூட்டை கட்டிக்கிட்டு கொண்டு வந்திருக்கேன். நீ என்னிடம் கேட்டதெல்லாம் இன்னும் உனக்கு கிடைக்கலையே நினச்சி மனசு கவலையோடு இருந்தாயல்லவா? இதோ நீ கேட்ட அனைத்தையும் முழு மனசோட சிறப்பாக உன் கைகளில் ஒப்படைக்க வந்துட்டேன். நீயாகவே அதையும் இதையும் யோசிச்சு வருத்தப்படாம நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையோட இரு. கூடிய சீக்கிரம் உன் எண்ணங்கள் அனைத்தையும் இந்த varahi அம்மா நல்லபடியாக நிறைவேற்றி கொடுக்குறேன். உனக்காக யாரும் இல்லைன்னு நீ ஒருபோதும் தவறாக நினைக்காதே. நீ என்னிடம் கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதற்காகவே இந்த varahi அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். சரியான நேரத்தில் இனி அனைத்தும் சிறப்பாக நல்லபடியாக உன் வாழ்க்கையில வந்து சேரும். என் செல்ல பிள்ளையாகிய உன்னை கர்மாவின் பிடியிலிருந்து மீட்டெடுத்து நீ எதிர்பார்க்கிற அத்தனையும் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். நீ செஞ்ச தானமும் தர்மமும் ஒருபோதும் வீண் போகாது என் செல்லமே. எல்லா தடைகளையும் தாண்டி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுத்து உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்க போறேன். உனக்கு பலமாகவும் உனக்கு ஆதரவாகவும் இருக்கும் இந்த varahi அம்மா உன் வாழ்க்கையில ஒருபோதும் உன்னை துன்பப்படுத்த மாட்டேன். நீ கஷ்டங்கள்ல மூழ்கும்படியும் கவலைகளில் துவண்டு போகும்படியும் கூட நான் விடமாட்டேன் என் செல்லமே. எல்லாத்தையுமே உன் நல்லதுக்காக மட்டும்தான் நான் செய்கிறேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் நல்ல மனசுல நீ என்ன யோசிக்கிறன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ எதிர்பார்க்கறதையும் நீ ஆசைப்படுறதையும் உன் கைகளில் கொடுத்து உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன் என் செல்லமே. எந்த ஒரு மனுஷன் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பானோ அந்த மனிதனுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும், அவனும் நல்லா இருப்பான். நீயும் எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற நல்ல நினைப்போட இருப்பதால் தான் உன் வாழ்க்கையை சிறப்பாக்கி உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். நீயும் எதை பற்றி யோசிச்சு வருத்தப்படாம எதுக்காகவும் கவலைப்படாம மனசை திடமா தைரியமா வச்சுக்கோ என் செல்லமே. சின்ன சின்ன கற்களாக எடுத்து அடுக்கிக்கிட்டே இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மேலே அந்த சிறு கற்களே ஒரு பெரிய கோட்டையை உருவாக்கிவிடும். அதே போலதான் இன்னைக்கு நீ செய்கிற சின்ன சின்ன முயற்சியும் நீ பண்ற கஷ்டமும் சேர்த்து தான் நாளைக்கு உன்னை வெற்றி கோட்டையில வெற்றி சிம்மாசனத்துல உட்கார வைக்க போகுது.
அனைத்தையும் பெற்றுக்கொண்டு அழகான வாழ்க்கையை வாழ தயாராகு. உன் எண்ணம் தானே உனக்கு பயத்தை உண்டாக்குது. எப்போ பார்த்தாலும் வாழ்க்கையில என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயப்படுறதை விட்டுட்டு நடப்பது நடக்கட்டும்ன்ற தைரியத்தோட இருந்தீனா நடப்பது எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த உனக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது என் செல்லமே. கண்டிப்பா இந்த கஷ்டத்தையும் உன்னால கடந்து வர முடியும். இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. வாழ்க்கையில பொறுமையோடு இருக்கும் உனக்கு தாமதமாக கிடைச்சாலும் எல்லாத்தையும் தரமானதாக கிடைக்கச் செய்வேன். உனக்கு நல்ல மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் கொடுத்து உன் வாழ்க்கையை நான் அழகாக்க போறேன். நீ எப்போதும் யாரிடமும் அதிக உரிமை எடுத்துக்கிட்டு அதிக அன்போட நெருங்கி பழக வேண்டாம். ஏன்னா நீ உரிமை எடுத்துக்கிட்டு மிக நெருக்கமாக பழகும்போது அதே அளவுக்கு விரைவாக நீ வெறுப்பையும் சம்பாதிச்சுக்குவ. எப்போவுமே யாரிடமும் உரிமை எடுப்பதும் அன்பு வைப்பதும் பாசம் கொடுப்பதும் நம்பிக்கை வைக்கிறதும் கூட ஒரு அளவோட இருக்கும்படி பார்த்துக்கோ. யாரிடம் பழகுனாலும் கொஞ்சம் எச்சரிக்கையா கவனமா இருக்க கத்துக்கோ. இந்த வராகி அம்மாவின் அருள் ஆசிகள் நிச்சயம் உன்னை சிறப்பாக வாழ வைக்கும். உன் வாழ்க்கை கஷ்டத்திலிருந்து மாறணும், நல்லபடியா நீ வாழணும்னு தானே ஆசைப்பட்ட. என்னை நம்பி வந்த உன்னை இந்த வராகி அம்மா ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ நினைச்சதை விட உன்னை நல்லபடியா சிறப்பா வாழ வைக்கிறேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என் செல்லமே. இதற்கு முன்ஜென்ம பிறவிகள்ல நீ செய்த நல்ல வினைகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துதான் இப்போ உன் வாழ்க்கையை நல்லபடியா உருவாக்க தயாரா காத்துக்கிட்டு இருக்கு. இனி ஒவ்வொன்னையும் உன் வாழ்க்கையில நல்லபடியாக உனக்கு அழகானதாக அற்புதமானதாக நான் முடிச்சு கொடுக்குறேன். மற்றவங்க உன்னை என்ன சொன்னாலும் எப்படி நடத்தினாலும் கூட நீ ஒருபோதும் கோபப்படாதே. என் மேல தூய கலப்பற்றம அன்பு கொண்ட உனக்கு, என் மேல முழு நம்பிக்கையும் பக்தியும் வச்சிருக்க உனக்கு அடுத்தவங்க கெட்ட எண்ணத்தால் எதை செய்தாலும் அதிலிருந்து நான் உன்னை பாதுகாப்பேன். அடுத்தவங்க உனக்கு மனஸ்தாபத்தை உருவாக்குறாங்க, மன வருத்தத்தை கொடுக்குறாங்கன்னு சொல்லி நீ கவலைப்படாதே என் செல்லமே. உனக்கான இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் அள்ளி அள்ளி கொடுப்பதற்கு இந்த வராகியம்மா இருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக இரு. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உன்னை எங்கு அழைச்சிட்டு போகுதுன்றதை பொறுமையாக கவனிச்சு பாரு. வாழ்க்கை கண்டிப்பா நீயே எதிர்பாராத பல ஆச்சரியங்களை உனக்கு கொடுக்க தான் செய்யும். இப்போது உனக்கு பயங்கரமாக பயத்தை உண்டாக்கும் விஷயங்கள் கூட கூடிய சீக்கிரமே உனக்கு மகிழ்ச்சியையும் அமைதியையும் தரக்கூடிய விஷயமாக மாறப்போகுது. என் செல்ல பிள்ளையானே, ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதே என் செல்லமே.
உன் கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் விருப்பங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்க இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு உன் வாழ்க்கையை நம்பிக்கையோட எதிர்த்து நிற்க தயாராகு. உனக்கு நிழலாக இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்கக்கூடாது என் செல்லமே. நிச்சயம் உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படுங்கிறத நம்பு. உன் கூட இந்த வராகி அம்மா இருப்பேன்ற நம்பிக்கையோட உன் கடமையை மட்டும் நீ சரியா செஞ்சினா போதும். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு நீ என் மீது கொண்ட பக்திக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி கொடுப்பேன். என் அருளும் ஆசிகளும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். இந்த கவலையும் கண்ணீரும் உனக்கு நிரந்தரம் இல்லை என் செல்லமே. ஆனால் நீ நம்புகிற இந்த வராகி அம்மா எப்போதும் உனக்கு நிரந்தரமாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுப்பேன். என் நல்ல ஆசிகளும் என் அருள் ஆசிகளும் உனக்கு இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்குறேன். வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வரணும், நல்ல வாழ்க்கையை வாழணும், காசு பணம் சொத்துன்னு சுகமாக சந்தோஷமாக வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே கண்டிப்பாக கஷ்டம் வரதான் செய்யும். மனசளவில் நிறைய காயப்படவும் செய்வீங்க. ஆனால் இந்த காயம், கஷ்டம், அவமானம் எல்லாமே வரும்போது தான் உன்னால் வாழ்க்கையை ஜெயிக்க முடியுமென் செல்லமே. மனக்காயமும் கஷ்டமும் தான் வாழ்க்கையை ஜெயிப்பதற்கான அடையாளம். நீ எப்போதும் வாழ்க்கையை ஜெயிப்பதற்காகவே பிறந்த என் உயிருக்கு உயிரான பிள்ளை அல்லவா? நீ ஜெயிக்கிறதுக்கும் வாழ்க்கை நல்லா வசந்தமாக வாழ்கிறதுக்கும் இந்த வராகியம்மா நிச்சயம் உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டுறேன். நான் உன் வாழ்க்கையில் நடத்த போகிற அற்புதங்களை எல்லாம் பார்த்து நீ நிச்சயம் ஆனந்த கண்ணீர் வடிக்க தான் போகிற. எந்த அற்புதம் நிகழாதான்னு காத்துக்கிட்டு இருந்தியோ, எந்த விஷயம் நடக்காதான்னு ஏங்கிக்கிட்டு இருந்தியோ, அதை நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுக்க நான் வந்துட்டேன். உன் வாழ்வில் கூடிய விரைவில் அற்புதம் நிகழத்தான் போகுது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீ எதுக்காகவும் கவலைப்படவோ பயப்படவோ அவசியமில்லை. நீ எப்போ எங்கேருந்து என்னை மனசார நினச்சாலும் மறு நிமிஷமே நான் உனக்காக ஓடி வந்து அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் உனக்கு கொடுப்பேன் என் செல்லமே. நீ தைரியமாறு, மனசை தெம்பா வச்சுக்கோ. நீ தனியாக இருப்பதாக கவலைப்படும் போதெல்லாம் இந்த வராகி அம்மா நானும் உன் கூட உனக்கு துணையாக தான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. இப்போது நீ எந்த விஷயத்தை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ கூடிய சீக்கிரம் அதுக்கு ஒரு நல்ல முடிவை கொடுக்குறேன். பிரச்சனை முத்துதுனாலே அது நல்ல முடிவை தரப்போகுதுன்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பா உனக்கு நிறைவான மன நிம்மதியை இந்த வராகி அம்மா கொடுப்பேன். உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதுக்கு parikaaram கொடுப்பதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். எங்கெங்கேயோ ஓடிப்போய் என்னென்னவோ செஞ்சுக்கிட்டு இருக்க உனக்கு என் மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா என்னை பரிபூரணமாக நம்பி உன் வாழ்க்கையை என் பொறுப்பில் ஒப்படைச்சிடு. உனக்கு எல்லாமுமாக இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நீ அமைதியாக இருக்கிறனாலே உனக்கு தீங்கு செஞ்சவங்க தங்களுக்கான கர்மாவை அனுபவிக்க தயாராயிட்டாங்கன்றது தானே அர்த்தம். யார் உனக்கு எதிராக என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் அதை என்கிட்ட சொல்லிட்டு நீ தைரியமா இரு. உன் சார்பாக நீ அவங்களுக்கு செய்ய நினைச்சதை விட பல மடங்காக இந்த வராகி அம்மா அவர்களுக்கு உரிய தண்டனையை கொடுத்து அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்துவேன் என் செல்லமே. நீ எப்போதும் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டாலே எல்லா துன்பங்களிலிருந்தும் உன்னால் விடுவித்து வெளியே வர முடியும். உனக்கு யார் தீங்கு செஞ்சாலும் அதற்கான தண்டனையை நான் அவர்களுக்கு கொடுத்தே தீருவேன். என் பாதுகாப்பில் பத்திரமா இருக்கக்கூடிய உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக செஞ்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னை அழுக வச்சு வேடிக்கை பார்த்தவங்களுக்கெல்லாம் நான் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பேன் என் செல்லமே. நீ அமைதியாக பொறுமையாக இருந்தாலே அனைத்தும் தானாக உன் வாழ்க்கையில வந்து சேர்ந்துரும். எல்லா கஷ்டங்களையும் தாண்டி மீண்டு எழுந்து வா. உன் கண்ணீரை உனக்கான சக்தியாக இந்த வராகி அம்மா மாற்ற போறேன். நீ விழுந்த இடத்திலிருந்து உன்னை எழுப்பி நீ வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கு நான் வழிகாட்டுறேன். நீ எப்போதும் தைரியமாக முன்னேறிப்போ. உனக்கான வெற்றி நிச்சயமாக உன்னை தேடி வரும் என் செல்லமே. என்னை நீ நினைக்காத இடங்களிலும் கூட பல சமயங்கள்ல உனக்கு பாதுகாப்பாக நான் தான் வந்து துணையா நின்றிருக்கேன். இப்போதும் நீ எதுக்காகவும் கவலைப்படாத. யாருமின்றி எவருமின்றி என்னை மட்டுமே நம்பி நீ வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க. எந்த ஒரு மனிதரும் சொந்த பந்தமும் உறவுகளும் உனக்கு ஆதரவா இல்லைன்னு எனக்கு தெரியும். உன்னுடைய ஒவ்வொரு அடியிலும் இந்த வராகி அம்மா நான் உன் கூட இருப்பேன். நீ எதுக்காகவும் பயப்படக்கூடாது என் செல்லமே. அழகான மலர் எப்படி மலர்ந்து சிரிச்சு காட்சி தருமோ அதே போல உன் மனசை மகிழ்ச்சிப்படுத்தி நல்லா சிரிப்பும் சந்தோஷமுமாக நான் உன்னை வாழ வைக்க போறேன். உன் மனசுல இருக்கக்கூடிய சுமைகளையும் பாரத்தையும் என்கிட்ட ஒப்படைச்சிடு. இனி எப்போதும் நீ பேசுகிற வார்த்தைகள் இனிமையானதா, அன்புள்ளதா, அடுத்தவங்களை அனுசரிக்கக்கூடியதா, ஆதரவு தரக்கூடியதாக இருக்கும்படி பார்த்துக்கோ என் செல்லமே.
நீ செய்கிற எல்லா செயல்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். நீ நம்பிக்கையோட சிரிச்ச முகமா மலர்ந்த மனசோட இருந்தாலே நல்லது எல்லாமே தானாக உன்னை தேடி வரும்படி செய்வேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். அடுத்தடுத்து பல நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில நிகழ்ந்து நீயே சற்றும் எதிர்பாராத சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போற. எப்போதும் நீ மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அது அனைத்தையுமே நான் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்குறேன். உன் வாழ்க்கையில இப்போது நடக்கப் போவது எல்லாமே உனக்கு நன்மையாகவே நடக்கப் போகுது. கண்டிப்பா வாழ்க்கையின் சறுக்கல்களிலிருந்து நீ மீண்டு வருவ. உன் வருமானத்தை உயர்த்தி உனக்கு நல்ல சிந்தனைகளை கொடுத்து உன்னை நல்லபடியாக நான் உயர்த்தி வாழ வைக்கிறேன். எப்போதுமே உன் எண்ணங்களை மட்டும் நீ சரியா வச்சுக்கிட்டினா போதும். நீ எதிர்பார்க்கிற அனைத்தையும் இந்த வராகியம்மா நானே உனக்கு கொடுத்து உன்னை வளமோடும் செல்வச் செழிப்போடும் பேரோடும் புகழோடும் வாழ வைப்பேன் என் செல்லமே. உன் கையிலிருந்து நிற்காம செலவழிஞ்சுக்கிட்டே இருந்த பணம் எல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேமிப்பா உயரப்போகுது. நீ காசு பணம் சேர்க்கறதுக்கும் சொத்து வாங்குறதுக்கும் தடையாக இருந்த விஷயங்கள் அனைத்தும் சரியாகி நீ சொத்து சேர்த்து காசு பணத்தை சம்பாதிச்சு நல்லபடியாக வாழும்படி செய்ய போறேன். கர்ம வினைகளை எல்லாம் நீ அனுபவிச்சு முடித்து விட்டாய் என் செல்லமே. எப்போ என் நிலைமை மாறும், எப்போ என் வாழ்க்கையில நல்லது நடக்கும்னு காத்திருந்த உனக்காகவே இப்போது நல்ல வாய்ப்புகளை கொடுக்க போறேன். நீ செல்வ செழிப்போட சந்தோஷமாய் நலமாய் சுகமாய் வாழ்வதற்கு இந்த வராகியம்மா உனக்கு வழிகாட்ட போறேன். எப்பயுமே எத்தனை காலமாக இல்லாத அளவுக்கு இப்போ உன் வாழ்க்கை நல்லபடியா சந்தோஷமா சுகமானதாக மாறப்போகுது. தாங்க முடியாத துயரத்தில் இருக்கும் உனக்காகவே உன் துயரத்தை போக்கி துக்கத்தை நீக்கி கர்ம வினைகள் அனைத்தையும் கழிச்சு உனக்கான நற்பலன்களை உருவாக்கி தரப்போறேன். நீ ஒருபோதும் தளர்ந்து போகக்கூடாது என் செல்லமே. இப்போ எல்லாமே மாறப்போகுது. நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு அனைத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுக்கிறேன். உன் காத்திருப்புக்கெல்லாம் நல்ல பலன் உண்டாகும் என் செல்லமே. நீ எப்போதும் புது தெம்போட உற்சாகத்தோடு இருந்தாதான் உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான நல்லது அனைத்தையும் என்னால் செஞ்சு கொடுக்க முடியும். நீ நினைத்தது அனைத்தும் நடந்து நீ மகிழ்ச்சியோடு வாழும்படியும் மன நிறைவோடு வாழும்படியும் இந்த வராகியம்மா செய்ய போகிறேன். எப்போதும் எந்த விஷயத்துக்காக முயற்சி செஞ்சாலும் நம்பிக்கையோட மன உறுதியோட செய்ய பழகு. சோம்பல் குணம் உனக்கு வேண்டாமென் செல்லமே. சுறுசுறுப்போட நீ செய்கிற செயல்கள் அனைத்துக்கும் இந்த வராகியம்மா உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன். நீ கவலையில் இருக்கும்போதும் கஷ்டத்தில் இருக்கும்போதும் உன் கண்ணு முன்னால் நான் எழுத்தாகவோ அல்லது யாராவது பேசும் வார்த்தையாகவோ அல்லது இந்த வராகியின் ரூபமாகவோ ஒளியாகவோ வடிவமாகவோ என் பெயராகவோ உன் கண்ணு முன்னால் வந்து நிற்பேன். உடனே நான் உன் கூட இருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு மனசை தைரியமாக அமைதியாக தெம்பாக வச்சுக்கோ. உன் மனக்கவலைகள் அனைத்தையும் நீக்கி நீ நல்லபடியாக வெற்றிகரமாக வாழும்படி இந்த வராகியம்மா செஞ்சு காட்டுறேன். இப்போது உன் வீட்டில் நல்ல மங்களகரமான சந்தோஷமான விஷயங்கள் நடக்க போகுது. நீயும் உன் குடும்பமும் செல்வ செழிப்போடும் உறுதியான உடல் ஆரோக்கியத்தோடும் மன அமைதியோடும் நிறைவான செல்வத்தோடும் வாழும்படி இந்த வராகி அம்மா செய்ய போகிறேன். உனக்கு துணையாக நான் இருந்து நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்லமே.